முன்னாடிலாம் யார்கிட்டையும் எந்த பொருளுமே கேட்டு வாங்க மாட்டேன். இப்போல்லாம் அப்படி இல்லைங்க. யார் வீட்டுக்கு போனாலும் அவங்க வீட்டில் என்னெல்லாம் செடி இருக்கோ அதில் ஒரு கட்டிங்ஸாவது எடுத்துகிட்டு வரலன்னா எனக்கு தூக்கமே வரதில்லை. இப்போ ரீசெண்டாக அக்கா வீட்டுக்கு பெங்களூருக்கு போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது கொஞ்சம் செடியெலாம் எடுத்துகிட்டு வந்தேன். இது பிரம்ம கமலம் இலை. இது ஒரு இலை வச்சாலே நல்லா செடி வரும் அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப நாளாக வைக்கணும்னு ஆசை, ஒரு கட்டிங் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது பார்க்க புல் மாதிரி இருக்குது. இதில் வந்து பர்பிள் நிறத்தில் பூ பூக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அது என்னன்னே தெரியாது. சரி இருக்கட்டும், ஒரு கட்டிங் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது பார்த்திங்கன்னா ரணகல்லி இலை. அது இலை வச்சாலே வரும்னாங்க, அதையும் எடுத்துட்டேன். இது பாருங்கள், பார்க்குறதுக்கு திராட்சை கொத்து மாதிரியே இருக்கும். ஹேங்கிங் பாட்டில் வச்சோம்னா அப்படியே கொத்து கொத்தாக திராட்சை மாதிரியே தொங்கும். பார்க்க அழகாக இருக்கும். அதனால் அதையும் ஒரு கட்டிங் எடுத்துக்கிட்டேன். இது அதே வெரைட்டி தான். அது குண்டு குண்டாக இருக்குது. இது வந்து நீட்டு நீட்டாக இருக்கும். இப்போ கொஞ்சம் சரியாக தண்ணி ஊற்றாததுனால அந்த மாதிரி இருக்குது. அதுலேயும் கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். இது ரணகல்லியில் குட்டியாக ஒரு செடி வந்திருந்தது, அதை எடுத்துக்கிட்டேன். இது பச்சை பசலை கீரை விதை, இதை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஏற்கனவே என்கிட்ட சிவப்பு பசலை கீரை இருக்குது. அதாவது கொடி பசலை. இது நல்லா கொடி போயிட்டு நிறைய கீரை வைக்கும். அதையும் கொஞ்சம் விதையெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது பால்சம் விதை. கலர் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது பர்பிள் கலரில் இருக்கும் அந்த பால்சம். அதனால் விதை ஒரே ஒரு விதை இருந்தது, அதை எடுத்துகிட்டு வந்தேன். இது எல்லாத்தையுமே ஈவினிங் போல் தான் நடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் மார்னிங்கே வந்ததால் இதை டம்ளரில் தண்ணி வச்சு எல்லாத்தையும் டம்ளரில் போட்டு வச்சுருக்கேன். எப்போவுமே நம்ம எங்கேருந்து செடி கொண்டு வந்தாலும் அதை நம்ம டைரெக்டாக கொண்டு போய் மண்ணில் நடாமல் இந்த மாதிரி டம்ளரில் தண்ணி வச்சு ஒரு நாள் முழுக்க வச்சுட்டு அதுக்கப்புறமா ஈவினிங் போல் நட்டால் நல்லாவே வரும். நாலஞ்சு நாளாக ஊரில் எல்லாம் மாடி தோட்டம்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மேலே போனேன். மற்ற செடி எல்லாமே நல்லா இருக்குது. ஆனால் கத்திரிக்காயும் வெண்டைக்காயும் பார்த்திங்கன்னா மொத்தமே பழுத்து இலையெல்லாம் கொட்டி போயிருக்கு. வெண்டைக்காய் செடியில் பாருங்கள், ஒரு இலை கூட இல்லை, வெறும் கொம்பு தான் நின்றுட்டுருக்கு. ஒவ்வொரு செடியிலையும் ஒரு ரெண்டு மூணு வெண்டைக்காய் இருக்குது, அவ்வளோதாங்க. இலையெல்லாம் பழுத்து கொட்டி போச்சு. கத்திரிக்காய் எல்லாமே பிஞ்சிலேயே பழுத்து போச்சு. களை செடிகள்லாம் தொட்டியில் நிறையவே வந்துருச்சு. செடியெல்லாம் அப்படியே வாடி பூச்சி அடித்த மாதிரி ஆயிடுச்சுங்க. தோட்டம் எல்லாம் வளர்த்தா இதுதான் ஒரு பிரச்சனை. நம்ம எங்கேயுமே வெளியூருக்கெல்லாம் போகவே முடியாது. போயிட்டு வந்தோம்னா தோட்டம் இந்த மாதிரி வாடி இருக்கிறத பார்க்கறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அதுலேயும் இந்த பூக்கள்லாம் பார்த்து தாங்க கொஞ்சம் மனசை தேத்திக்கணும். கார்டன் நம்மளுக்கு எப்பவுமே ஏதாவது ஒன்று கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். இன்றைக்கி நிறைய மூலிகை கொடுத்துருக்கு. சிறும்பசலை கீரை, குப்பை மேனி, கீழாநெல்லி, வெள்ளை கரிசலாங்கண்ணி, முடக்கத்தான், இது எல்லாமே நான் இன்றைக்கி களைச்செடியாக பிடுங்கி எடுத்துகிட்டு வந்தது தான். இது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி இங்கே வச்சுருக்கேன். நம்ம தோட்டம் வச்சா மட்டும் போதும், மூலிகை செடியெலாம் நம்மளுக்கு களை செடியாகவே கிடச்சிரும். அதை நம்ம பயன்படுத்திக்கலாம். இன்றைக்கி அப்படியே கூடவே கத்திரிக்காய் வெண்டைக்காய் இருந்ததெல்லாம் பறிச்சுட்டேன். இன்றைக்கி அறுவடை இவ்வளோதாங்க.